Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை இன்ஸ்டண்ட்டாக ஒரு dosa mavu அரைச்சி நம்ம வந்து தோசை பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியானது. நம்ம வீட்டில் எப்பயுமே மாவு அரைச்சி வச்சுருப்போம். திடீர்னு நமக்கு அன்றைக்கி மாவு தீர்ந்து போச்சு அப்படின்னா காலையில் எந்திரிச்சு டீ போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி தோசைக்கு ஊற வச்சுட்டு நம்ம சாப்பிட்ற டைம் அதுக்குள்ளேயே ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சுன்னா அந்த டைமில் அரைச்சி உடனே நம்ம தோசை ஊற்றிட்டு ஒரு சின்னதாக சிம்பிளாக ஒரு சட்னி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு dosa mavu தான் இப்போ வந்து நம்ம அரைக்க போகிறோம். வாங்க முதல்ல அரிசி ஊற வச்சுட்டு வந்துடலாம்.
தோசைக்கு ஊற வைக்கலாம். அதுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி, அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே போல் கால் டம்ளர் உளுந்து, பாசிப்பருப்பு கால் டம்ளர், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கூடவே பார்த்திங்கன்னா கால் டம்ளர் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ ஊற வச்சிடலாம். நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அரைக்கலாம்.
பார்த்திங்கன்னா நான் ஊற வச்சு எடுத்துட்டேன். நம்ம சிம்பிள் ஒரே ஒரு நேரத்துக்காக நான் கம்மியாக ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நான் எடுத்ததுலேயே 2 மடங்கு அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஊறிடுச்சு. நமக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா வடைக்கெல்லாம் நம்ம பருப்பு ஊற வைப்போம், பச்சரிசியும் ஊற வைப்போம். பச்சரிசிங்கிறது சீக்கிரம் ஊறிடும், பருப்பும் சீக்கிரமாக ஒரு மணி நேரத்துலேயே ஊறிடும். ஆனாலும் நம்ம எல்லாம் சேர்த்து ஊறுறதுனால 2 மணி நேரமாக கம்ப்ளீட்டாக ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரைக்கலாம். நான் ஊறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் சட்னிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி மற்ற வேலைகளெல்லாம் நம்ம வீட்டில் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம ரெடி பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு தோசை ஊற்றலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சியில் ஒரு டைம் போட்டால் எதுக்கு ஃபுல்லாயிரும், அதனால 2 டைம் போட்டு அரைச்சிக்கலாம். பொதுவாகவே நம்ம இட்லி தோசைக்கெலாம் மிக்சியில் போட்டு அரைப்போம் இல்லையா, கொஞ்சமாக இருந்துச்சுன்னா அது மாதிரி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கிரைண்டரில் போடுறதுனாலும் நீங்கள் கிரைண்டரில் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். மாவு எதில் அரைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்கள் விருப்பம் தான். நான் வந்து மிக்சியில் அரைக்கிறேன். இப்போ அரைச்சிடலாம். இதே தண்ணியவே ஊற்றிக்கலாம். நான் வந்து 2 டைமாக போட்டு எடுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம எப்பயுமே தோசைக்கு அரைக்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா. இந்த பாருங்கள், நல்லா வலுவலுப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாவு அரைச்சி மாவு ஊற்றியாச்சு. மாவு அரைச்சாச்சு. இப்போ தேவையான உப்பு சேர்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். அடுத்ததாக சட்னி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஏன்னா சட்னியும் தோசை அது வரைக்கும் ஊறட்டும். நம்ம இந்த மாவு வந்து உடனே ஊற்றுறதுனால ஊற்றலாம், இல்லை ஒரு 2 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணுவோம், லைட்டாக அது பொங்கி வரட்டும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணால் கூட வெயிட் பண்ணலாம். அது வந்து நம்ம விருப்பம், நம்ம அவசரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த தோசை வந்து செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி சூப்பர் தோசை இது. நல்ல மொறு மொறுப்பாக ரொம்ப அருமையாக வரும். இதுக்கு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் poondu chutney தான் செய்ய போகிறேன். எதுக்காக poondu chutney நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா, மாவு வந்து புளிக்காத மாவு, அதுக்கு வந்து நல்லா சுருக்குன்னு புளிப்பாக நல்லா காரமாக ஒரு சட்னி செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெசிபி நம்ம செய்கிறோம்னா அதுக்கு எது சைடிஷ் நமக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் பார்த்து செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது செஞ்சோன்னா இந்த சைடிஷ் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பாக இருக்கிற ஒரு தோசைக்கு இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது செட் ஆகாது. ஆனால் வந்து கொஞ்சம் தேங்காய் சட்னி இதெல்லாம் சேர்த்து கூட வைக்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாக அந்த சட்னி மட்டும் செஞ்சிங்கன்னா ரொம்ப புளிப்பு கூட சேர்த்து புளிப்பு சேர்றப்போ ரொம்ப சங்கடமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி புளிப்பே இல்லாமல் நம்ம செய்கிற ரெசிபிக்கெல்லாம் இந்த மாதிரி காரசாரமாக புளிப்பாக சட்னியோ இல்லை வேறு ஏதாவது ரெசிபியோ நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க சட்னி செய்வோம். ஒரு 20 போல் பூண்டு, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், மிளகா ஒரு 10லேருந்து ஒரு 12 மிளகா. நம்ம காரம் வந்து சுருக்குன்றதுனால அவ்வளோ சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்தை பொறுத்து சேர்த்துக்கலாம். அப்புறம் இது போல் சும்மா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் செய்ய போகிறோம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சதுமே வரமிளகா போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 11 மிளகா சேர்த்துருக்கேன். நான் நல்லா காரமாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். வரமிளகாய் இது போல் நல்லா வறுத்து எடுத்துடலாம். வறுத்தாச்சு, எடுத்து மாற்றி வச்சிடலாம். இது கூடவே ஒரு 20 பல் பூண்டு, 10 பல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பூண்டு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா புளி சேர்த்துடலாம். புளி பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அவ்வளோதான். நல்லா இந்த பாருங்கள் கலர் மாற வருது பாருங்கள். ரொம்ப கருக விட்டுறாமல் எடுத்துடணும். எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாம் நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. சட்னியும் அரைச்சிடலாம். உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். அருமையான poondu chutney ரெடி ஆயிடுச்சு. சட்னி வந்து கொஞ்சமாக இருந்தாலும், இந்த சட்னி கொஞ்சமாக இருந்தாலும் நிறைய பேர் சாப்பிட்லாம். அதனால தான் இவ்வளோ கம்மியாக இருக்குது. இதில் தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. இதுக்கு மேலே நம்ம தாளிப்பு ஊற்றணும் அப்படின்னாலும் நம்ம ஊற்றிக்கலாம். அந்த இதை அரைச்ச வதக்கின எண்ணெய் மீதி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு இதில் ஊற்றிட்டு நீங்கள் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்படியே நீங்கள் சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து தாளிக்கிறது வந்து நம்ம விருப்பத்தை பொறுத்து, நம்ம டேஸ்ட்டை பொறுத்து நம்ம பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் மீதி இருக்கிறதுனால அந்த எண்ணெயில் கொஞ்சம் தாளித்து ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளித்து ஊற்றலாம். அவ்வளோதான். சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுருக்குன்னு காரமாக புளிப்பாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இதில் வந்து கொஞ்சம் வெல்லம் போடணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ அது இனிப்பு சேர்ந்து வந்துடும், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து தோசை ஊற்றிக்கலாம். மாவு வந்து ரெடியாக இருக்குது. தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஊற்றிடலாம்.
தோசை ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு எண்ணெய், உங்களுக்கு என்ன எண்ணெய் ஊற்ற முடியுமோ, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், அப்புறமா நெய், எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. அருமையாக வருது பாருங்கள், சூப்பராக. இது பாரு, நல்லா மேலையெல்லாம் தெரியுது, பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. நம்ம ஒரு சைடு கூட திருப்பி போடாமல் எடுக்கலாம். ஆனாலும் அந்த மேலே கொஞ்சம் கொஞ்சம் மாவு வேகாமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக எப்படி இருந்தாலும் ஒரு டைம் திருப்பி போடணும். மூடி வச்சு வேக வச்சோம்னா திருப்பி போட தேவையில்லை. நம்ம மூடி வைக்காதனால மறுபடியும் திருப்பியாச்சு. அவ்வளோதான், தோசை ரெடி. எடுத்துருவோம். சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் தோசை ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு poondu chutney. இந்த சட்னி வச்சாலே நம்ம 2 தோசை சாப்பிட்லாம், இந்த அளவுக்கு சட்னி இருந்தாலே. அருமையான சட்னி. காலையில் எந்திரிச்சு நம்ம டீ வைக்கிறப்போ ஊற வச்சுட்டு ஒரு 8 மணியை போல், ஒரு 6 மணிக்கு ஊற வச்சிங்கன்னா ஒரு 8 மணிக்கு நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிரும். இது போல் ஒரு 2 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சு நீங்கள் செஞ்சிடலாம். ரொம்ப நைட்டுக்கு டின்னருக்கு கூட நீங்கள் இதை வந்து பண்ணலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் நீங்கள் வந்து பணியாரத்துக்கு கூட பிளான் பண்ணலாம். பணியாரம் ஊற்றினாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.